சாப்பாடு தான் சாதம்.
நீங்கள் என்ன சாப்பாடு கொண்டு வந்தீங்க?
அதையும் கேட்கணும்.
கருவாட்டு குழம்பு.
கருவாட்டு குழம்பு. சரி சரி,
குழம்பு சாப்பாட்டை தான் கேட்காரு.
எடுத்துடுண்ணா.
எங்கள் ஆரி வந்து பேட்டி என்னப்பா சாப்பாடு பேட்டி கொடுக்க பேட்டி கொடுத்துறாங்க.
சொன்ன என்ன,
அண்ணா நீங்கள் சா என்ன சாப்பாடுண்ணா?
எனக்கு ரசம், பட்டாணி கூட்டு.
ரசம். வேற? பட்டாணி கூட்டா?
நம்ம சாப்பாடு தான் வித்தியாசமாக இருக்கு. வாங்க, ஏன்டா அவங்கள விட ஏன்டா அவருக்கு நம்ம பேட்டி கொடுக்குறதுக்கு போதாத சாப்பாடு.
அண்ணா நீங்கண்ணா?
நான் ரசம், சாதம், ஆம்லேட்.
ஆ சரி, ரசமும் ஆம்லேட்டும் கொண்டு வந்திருக்கீங்க.
ரசம்.
ம் சரிண்ணா. அண்ணா நீங்கள்?
சோறுங்க கருவாட்டு குழம்பு.
சாப்பாடும் கருவாட்டு குழம்புமா? சரி சரி, ஊற்றிக்கங்கண்ணா ஊற்றிக்கங்கண்ணா. ஆ
ரெக்கார்ட் ஆயிடுச்சு போங்க.
தப்ப முடியாது.
எங்கேயும் போக முடியாது.
ஆ சரி. ம்
Right, okay.
நம்ம சாப்பாடு வித்தியாசமா இருக்கு.
மதிய நேரங்களில் உணவு
நம்ம சாப்பாடு
மதியம் டெய்லி எப்பயுமே இதே போல் தானேண்ணா ரசம் இந்த மாதிரி கொண்டு வரீங்களா எப்படி?
டெய்லி வேறு வேறு கொண்டு வருவேன். தயிர் சாதம்,
அவரு இல்லை, உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட
ஆ
லெமன் சாதம் பிடிக்கும்.
வரும்போது நீங்க சொல்லுங்க.
தயிர் சாதம் லெமன் சாதமும்.
ஆமாம், அதோட மதியம் வந்து சாப்பாடு தான்.
ம் மதிய சாப்பாடு தான்.
மதியம் வந்து சாப்பாடு.
குழம்பு குழம்புக்குண்ணா
குழம்பு வந்து நம்மளுக்கு பிடிச்ச குழம்புன்னா மீன் குழம்பு, ஆமாம், சாம்பார், ரசம், கூட்டு பொரியல்.
மீன் குழம்பு. ஆ ஆ ஆ
எனக்கு பிடிச்சது மீன் குழம்பு.
மீன் குழம்பு. இது என்னது?
இது வத்தல்.
மிதுக்கு வத்தலா?
ஆமாம்.
ஆ சரி.
இது வித்தியாசமான சாப்பாடு, பழைய காலத்து கம்மன் கூழு, கேப்பக்கூழு,
என்ன சாப் வித்தியாசமான சாப்பாடு. பழைய ஓ பழைய காலத்து கேப்பக்கூழாண்ணா?
கேப்பக்கூழு,
ஆ பாத் ம்
கேழ்வரகு, கருப்பட்டி, பனங்கருப்பட்டி, வெங்காயம்.
வெங்காயம் பனங்கருப்பட்டியா? கரு கருப்பட்டி எடுத்து காமிங்கண்ணா.
ஆ ஆமாம், பனங்கருப்பட்டி. இங்கே பனங்காடு நிறைய இருக்கு.
ஆ
இந்த கம்மங்கூழு கூழுக்கும் கேப்பக்கூழுக்கும் இந்த கருப்பட்டிக்கு நல்லா போகும் உள்ள.
ஆ ஆ ஆ இல்லை, நான் இப்போ தான் புதுசாக பார்க்குறேன். அதாவது முன்னே நான் இப்போ சின்ன வயசில் பார்த்துருக்கேன்.
உங்களுக்கு பனங்கருப்பட்டி உங்கள் ஏரியா தானே?
இருக்கு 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 இருக்கு.
ஆ, இது நான் பெரும்பாலும் இதைத்தான் விரும்பி சாப்பிடுவேன்.
இல்லை, இப்போ கூழுக்கு கருப்பட்டி வச்சு சாப்பிட்றது இப்போ தான் நான் முதல் தடவை உங்களை பார்க்குறேன்.
இதை பெரும்பாலும் எல்லாருமே சாப்பிட்றது இது. அது பழைய காலம்.
ஆ ஆமாம்.
அந்த பழைய காலத்து சாப்பாட்டை நான் இப்போ சாப்பிட்றேன்.
ஆ ம்
எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லாதனால இந்த கம்மங்க கேப்பக்கூழை அடிக்கடி சாப்பிட்டு வர்றேன்.
ஆ ம் ஓ, மதிய சாப்பாடுனாலே உங் எப்போயுமே கேப்பக்கூழ் தான்.
மத்தியானம் மட்டும் கேப்பக்கூழ் தான் சாப்பாடுலாம் மத்தியானம் நைட் மட்டும்.
சாப்பாடெலாம் கொண்டு வர மாட்டீங்க? நைட்டு மட்டும்தான்.
ஆமாம், காலையில் டிஃபன் கம்மங்கூழ்.
ஆ இந்த கேப்பக்கூழுக்குண்ணா நான் கம்மங்கூழ் கேப்ப இந்த கேழ்வரகு கூழுக்கு என்னென்னலாம் சைடிஷ் இருந்தால் நல்லாயிருக்கும்?
இது கேப்பக்கூழ். ஆ ரைட், நீங்கள் சொல்லுங்கள். ஆ, இது வந்து ஊறப்பட்ட மிளகாய், கருப்பட்டி, பனங்கருப்பட்டி சூப்பர், சாதம் நல்லா போகும்.
ம் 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 ஆ ஆ ஆ ஆ நல்லாயிருக்கும்.
அப்புறம் வெங்காயம், ஊறப்பட்ட மிளகாய் வத்தல் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உடல்நலக்கு நல்லது.
ம்
கொஞ்சம் வியாதியான ஆளுகளுக்கு கேப்பக்கூழ் குடித்தா கம்பங்கூழும் கேப்பக்கூழும் கொஞ்சம் உடம்புக்கு நல்லது.
ஆ ஆ நல்லது நல்லது. சரிண்ணா, சாப்பிடுங்க சாப்பிடுங்கண்ணா.
ஓகே, ரொம்ப நன்றி.
ஆ நன்றிங்கண்ணா.
நீங்களும் சாப்பிட்டு போங்க.
நல்லா சாப்பிடுங்கண்ணா. ஆ லேட் ஆகும். ஆ
Okay okay.
அடிங்க சும்மா பேட்டி, உங்களுக்கு பேர் வரும், நல்ல பேர் வரும். சாலை பணியாளர்கள்.
உங்களுக்கு பிடிச்சமான சாப்பாடுனாண்ணா குழம்பு வகைகள்னா?
எனக்கு வந்து சாம்பார் தான் ரொம்ப பிடிக்கும்.
சாம்பார் தான்.
ஆமாம், நான் திருச்செந்தூர் பாத யாத்திரை போகிற ஆள்.
ம் ம்
எனக்கு வந்து சாம்பார் பக்தியில் தான் சிறந்த ஆள்.
ஆ ஆ
சாம்பார் வகை தான் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
ரசம் சாம்பார், ரசத்தை கூட ஒதுக்கிடுவேன், சாம்பார்னா ரொம்ப நல்லா பிடிக்கும்.
ஆ ம் சரி சரிண்ணா.
ஆமாம் ஆமாம், திருச்செந்தூர் பாத யாத்திரை பக்தன்.
ஆ சரிண்ணா. அண்ணே உங்களுக்கு பிடிச்சமான குழம்புண்ணா என்னண்ணே?
ஆ, அவரை பேட்டி எடுங்க முதல்ல.
வாரத்தில் மூணு நாளைக்கு என்ன மீன் குழம்பு விரும்புகிற ஆள்.
கறி
வாரத்தில் மூணு நாளைக்கு மீன் குழம்பு.
மூணு நாளைக்கு
ஆ
அடிங்க.
ஞாயிற்றுக்கிழமை கண்டினியூவாக வந்து நான் கறி எடுத்துருவேன்.
ஆ ஆ ம் அசைவம் தான் உங்களுக்கு பிடிக்கும்.
சிக்கனும் மட்டனும் எப்படி தேவைக்கு.
அப்படி
ஆ ஆ சாம்பார்லாம் பக்கத்தில் வேணாம்.
பிடிக்காது பிடிக்காது.
உண்மையை சொல்லணும்ல.
ஆ உங்களுக்குண்ணா?
ஆமாம், உண்மை உண்மைதான்.
நம்ம சாப்பாடு கழிவு கிடையாது, எல்லாம் நார்மலாக எதுனா சாப்பிட்டு போகிற ஆள்.
எல்லாமே. ஆ சரி. ஆ நிறைய உணவு முறையெல்லாம் மாறிடுச்சுல்ல.
இப்போ
அப்போ வந்து பாரம்பரியத்தை மக்கள் விரும்புவானு போடுங்க.
பாரம்பரியத்தை வந்து மக்கள்.
இப்போ நீங்கள் எந்த பத்திரிக்கை நிறுவனம்?
விரும்ப ஆமாண்ணா. இது இதில் தயிர் இது மாதிரி ஊற்றிக்கிட்டீங்களாண்ணே? ஆ
தயிர் நம்மளுக்கு வந்து தயிர் வந்து சாதத்தில் ஊற்றினா பிடிக்காது, ஓங்காரிக்க வரும்.
ம் ஆ
அதனால் வெறும் தயிரை கூட சாப்பிட்ருங்க மனசு, சாதத்தில் ஊற்ற மாட்டேன், எதுவுமே ஊற்ற மாட்டேன்.
ஆ ஆ இதில் வேறு மோர் ஏதாவது ஊற்றுவீங்களா? எதுவும் ஊற்ற மாட்டீங்க.
ஆ, அதே தான், ஒல்லி கூழ் தான், கம்மங்கூழ் தான்.
ஆ கூழ் மட்டும். ஆ
அதில் சாதம் கொஞ்சம் போட்டுக்கலாம், அப்படி மிக்ஸ் பண்ணி அப்படி கரைச்சி
ம் ஆ வீட்டில் கம்மங்கூழ் வந்து உங்களுக்கு, இது கேப்பக்கூழ் வந்து உங்களுக்காகவே செய்வேன்.
எங்களுக்கு மட்டும்தான்.
வேறு வீட்டில்
பெரும்பாலும் உங்களை மாதிரி ஆளு விருந்தாடி விரும்பி குடித்தா சாப்பிடலாம்.
ஆ
மற்ற ஆளுல வீட்டில் நான் சாப்பிட பெரும்பாலும் சாப்பிட மாட்டேன்.
சாப்பிட மாட்டீங்க.
நமக்கு மட்டும்தான் வைப்பாங்க.
ம் ம் அப்போ டெய்லி உங்கள் வீட்டில் வந்து கேப்பை செய்கிறாங்க.
காலையில் சுட சுட கிண்டி மத்தியானம் அடிச்சுக்கிற வேண்டியது. கண்டிப்பாக இல்லைன்னாலும் இங்கே Sayalgudi யில் வாங்கிட்டு போயிடுவேன் இப்போ மாவு.
ஆ வாங்கிடுவீங்க. ஆ ம்
இதுதான் நம்மளோட உடல்நலத்துக்கு டாக்டர்.
நீ விரும்பி சாப்பிட்டு கேழ்வரகுன்னு போடுங்களேன். கேழ்வரகு.
ஆ ம் சரிண்ணா.
ஆமாம், விரும்பி சாப்பிடுவோம். அந்த ஆதி காலத்து உணவு, அதை நான் விடாமல் சாப்பிட்றேன், எல்லாருக்கும் நல்லது.
ஆ நல்லது.
ஆ, சென்னியமான உணவு, சீக்காளி சாப்பிட்றது உடம்புக்கு முடியாத ஆளுங்க, இதை சாப்பிட்டீங்கன்னா எல்லாருக்குமே நல்லது.
ஆ சரிண்ணா. ம் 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 நல்லது.
ஆ, ஓகே, ரொம்ப நன்றி.
ம் நன்றிங்கண்ணா.